பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலும் கூட கடந்த நான்கு மாதங்கள் கர்த்தர் கண்மணியை போல பாதுகாத்தார். இந்த ஐந்தாவது மாதம் முதல் நாளிலும் நாம் ஆண்டவரை தேடும்படியாக கர்த்தர் கொடுத்த கிருபைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். விசேஷமாக இந்த மாதம் நமக்கு ஆண்டவர் ரெண்டு வசனங்களை நினைப்பூட்டினார். ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவி கொடாமல் பலனும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். ஸோ கொடுத்திருக்கிறார். அவர் நமக்கு கொடுத்த ஆவி என்ன ஆவி இருந்துச்சுன்னா பயப்படக்கூடிய ஆவி அல்ல. ஸோ இந்த உலகத்திலே பார்த்தீங்கன்னா பயங்கள் நிறைந்த உலகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த சுச்சுவேஷன் மத்தியிலும் பயங்கள் நிறைந்ததாக இருக்கிறது. ஒரு நாள் போவது மிக கடினமாக தான் இருக்கிறது. ஆனாலும் ஆண்டவர் தம்முடைய வார்த்தையிலே உண்மையுள்ளவர். நீங்கள் பயப்படாதீங்க, நான் உங்களுக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கல, ஆனால் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்துருக்கேன்னு சொல்கிறார். இப்போ பலம் என்று சொல்லும்போது ஒரு ஸ்ட்ராங் ஸ்பிரிட், நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்து, நம்மை பலப்படுத்துகிற தேவ வசனங்கள் நம்முடைய பலனாக அவர் இருக்கிறபடினாலே அவர் நமக்கு பலனாக இருந்து இந்த மாதம் முழுவதும் நடத்துவார். அது மட்டும் இல்லைங்க, அன்பின் ஆவியை கொடுத்துருக்கிறார். ஸோ நம்ம இந்த கடைசி நாட்களிலே நாம் அன்புள்ளவர்களாக இருப்போம். அன்பின் ஆவி நமக்குள்ளே ஊற்றப்பட்டிருக்கு. அப்படின்னால ஒருவரில் ஒருவர் அன்பு கூறுவோம். சபையிலும் வேலை ஸ்தலத்திலும் சில வேளைகளிலே சத்துருக்களையும் நாம் நேசிக்கக்கூடிய ஒரு அன்பை கர்த்தர் நமக்கு தருவாராக. மூன்றாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெளிந்த புத்தி. இந்த தெளிந்த புத்தி நிறைய நேரத்திலே நமக்கு அது அதை விட்டு விடுகிறோம். ஸோ தெளிந்த புத்தி உள்ளவளாக அது எப்படி பிசாசு பிடித்த அந்த லேகியோன் மனுஷன் அந்த பிசாசு நீங்கின உடனே அவன் தெளிந்த புத்தி உள்ளவளாக தன் ஆடைகளெல்லாம் அணிந்து இயேசுவின் பாதத்தில் உட்கார்ந்தது போல நாமும் கூட நம்முடைய தேவையில்லாத புத்திகளை எல்லாம் எடுத்து போட்டு தெளிந்த புத்தி உள்ளவர்களாக வேத வசனத்தின்படியாக ஒரு தெளிந்த ஒரு நிலைமைக்குள் நாம் வந்து தெளிந்த புத்தியுள்ள அந்த ஆவியை பெற்று நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். இதோடு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு நாளாகவும் பதினான்காம் அதிகாரத்திலே ஆசா ராஜாவை குறித்து நாம் வாசிக்கிறோம். ஆசா ராஜாவுக்கு விரோதமாக யுத்தம் வரும்போது ஆசா தேவ தேவனுடைய ஆலயத்திலே போய் செபிக்கிறார். அவர் என்ன செபிக்கிறார்னு சொன்னால், பலமுள்ளவனுக்காயிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். ஸோ அநேக நேரத்திலே நாம் பல பலமுள்ளவர்களாகவும் இருப்போம், பலவீனர்களாகவும் மாறும். ஆனால் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி, கர்த்தர் நமக்கு எல்லா சுச்சுவேஷனிலும் உதவி செய்ய ஹெல்ப் பண்ண அவர் உண்மை உள்ளவராக இருக்க ஏற்ற சமயத்திலே நமக்கு உதவிகள் கிடைக்கும். அப்படின்னா நமக்கு உதவி வரும் கண்மலை அவர்தான். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் தான் நமக்கு சகாயம் இருக்குது. அப்படின்னாலே நம் மனுஷர்களே அல்ல, மனுஷரை கரத்தை அல்ல, தேவனை நோக்கி பார்க்கும்போது அந்த ஒத்தாசை உதவி நிச்சயமாய் நமக்கு கிடைக்கும். அதுதான் அந்த ஆசா ராஜா ஆலயத்தில் நின்று செபிக்கிறார். எங்களுக்கு உதவி செய்வது உமக்கு ரொம்ப லேசான காரியம். ஸோ நம்முடைய வாழ்க்கையிலே சில பிரச்சனைகள் லேசான காரியமாக முடித்து கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அது மட்டும் இல்லை, சொல்கிறார், நீர் எங்களுக்காக துணை நில்லும் என்று சொல்கிறார். ஸோ நம்ம எல்லா சுச்சுவேஷனிலும் யுத்தம் வந்தாலும் சரி, எந்த பயங்கரமான சுச்சுவேஷனுக்கு நம்ம கடந்து போனாலும் சரி, கர்த்தர் நமக்கு துணையாக நிற்பார். நாமும் கேட்கணும், ஆண்டவரே எங்களுக்கு எங்களோடு எப்போதும் துணையாக நில்லும் என்று சொல்லி. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா எதிராளிகளை அவர் மடங்கடித்தார், அவர் ஓடிப்போனார்கள். ஸோ நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய சத்துருக்களை அவர் முறியடித்து அவர் ஓடி போக பண்ணி, ஒரு வழியாய் வருவார்கள், ஏழு வழியாய் ஓடி போகத்தக்கதான கிரிகளை கர்த்தர் செய்து ஜெயத்தை நமக்கு கொடுப்பார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த ரெண்டு வசனத்தையும் நீர் எங்களுக்கு நினைப்பூட்டினீர். ஒன்று, எங்களுக்கு நீங்கள் பயமுள்ள ஆவியை கொடுக்கல, பலனும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறீர். அதை நாங்கள் பெற்றிருக்கிறோம். அது இந்த மாதம் முழுவதும் யூஸ் பண்ண உதவி செய்யும். அதே போல் பலமுள்ளவனுக்காயிலும் பலனற்றவனுக்காயிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். ஸோ லேசான காரியம் அப்பா, எங்களுக்கு கடினமாய் தோன்றுகிற எல்லாம் லேசாய் மாற்றித்தாங்க, லகுவாய் மாற்றித்தாங்க. எங்கள் எல்லா பிரச்சனைகளிலும் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எங்களுக்கு துணையாக நில்லுங்க. எங்கள் எதிராளிகளை மடங்கடித்து போடுங்க, ஜெயத்தை கொடுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இந்த மாதம் எங்களுக்கு ஒரு ஜெயத்தின் மாதாய், பலத்தின் மாதமாய், தெளிந்த புத்தியோடு நடக்கிற ஒரு மாதமாய், உதவி செய்கிற மாதமாய் நடத்தி ஆசீர்வதிங்க. எல்லா தேவைகளையும் சந்திங்க. இந்த மாதம் முழுவதும் எங்களை எல்லா விதமான சுச்சுவேஷனுக்கும், வெயிலுக்கும், பயங்கரமான இந்த அக்னி நட்சத்திரங்களுக்கும் நட்சத்திரத்திற்கும் மற்ற எல்லா விதமான சுச்சுவேஷனுக்கும் எங்களை விலக்கி நாங்கள் பயமில்லாமல் அப்பா நாங்களும் உம்மோடு இருக்க உதவி செய்யும். எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதியும். எல்லா தேவைகளையும் சந்தியும். உம்முடைய வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you.